விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கோரிக்கையை ஏற்று செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கத்தில் சுமார் இரண்டு கோடியே பதினேழு லட்சம் மதிப்பில் திவான் பகதூர் மாவீரன் தாதா இரட்டைமலை சீனிவாசனாருக்கு திருவுருவ சிலையுடன் கூடிய மணிமண்டபம் கட்டப்பட்டுள்ளது. இந்த மணிமண்டபத்தை சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து காணொலி காட்சி மூலமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து மணிமண்டபத்தில் உள்ள திருவுருவ சிலைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு பாபு மாலை அணிவித்து மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், செங்கல்பட்டு கூடுதல் ஆட்சியர் அனாமிகா, ஒன்றிய குழு பெருந்தலைவர் கண்ணன், பேரூராட்சித் தலைவர் நந்தினி கரிகாலன், பேரூராட்சிகளின் உதவி இயக்குநர் லதா, பேரூர் செயல் அலுவலர் அருள்குமார், விசிக மாவட்ட செயலாளர்கள் பொன்னிவளவன், தமிழினி, முன்னாள் மாவட்ட செயலாளர் ஆதவன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு பாபு முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்தார்.
தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் திராவிட கருத்தின் தொடக்கம். தந்தை பெரியாருக்கு முன்பே பெண்ணுரிமையை இந்த மண்ணில் நிலைநாட்டியவர். இங்கே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் dalit மக்களுக்கும் அம்பேத்கருக்கு முன்பே இந்த மண்ணிலே குரல் எழுப்பியவர். பார்ப்பனியம் என்ற சொல்லுக்கு எதிராக திராவிடம் என்ற சொல்லை இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்தியவர். அதன் மூலமாக ஆதிதிராவிடர் மகாஜன சபை என்ற ஒரு சபையை கட்டி அமைத்தவர். தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் சீனிவாசனுக்கு இங்கே மணிமண்டபம் அமைத்ததில் விடுதலை சிறுத்தை சிறுத்தைகள் கட்சி சார்பில் தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதியார் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை காணிக்கையாக்குகிறோம். நன்றி.